அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சபரி டூரிசம். நாம் பார்த்தப்போ விருதாச்சலம் விருதகிரீஸ்வரர் கோயிலை பற்றி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருதாச்சலம் விருதகிரீஸ்வரர் கோயில் கட்டியவர் செம்பியன் மகாதேவி. விருதாச்சலம் விருத கோயிலை அமைத்தவர் கண்டராதித்த சோழன். விருதாச்சலம் விருத கோயில் திருவிழா மகா மாசி மாகம் தெப்ப திருவிழா, தேர் திருவிழா. அங்கு இருக்கும் தீர்த்தம் மணிமுக்தா நதி. தாயார் உற்சவர் சக்தி, உற்சவர் சிவன், தாயார் பாலாம்பிகை விருதாம்பிகை. மூவாயிரம் ஆண்டு பழமை பெற்ற கோயில். கோயிலின் முக்கிய தலவிருட்சம் வன்னி மரம். சிறப்பு பெற்ற கோயில். கேப்டன் விஜயகாந்த் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர் முதல் மரியாதை பெற்ற கோயில் விருதாச்சலம் விருதகிரீஸ்வரர் கோயில். கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு அடுத்தபடியாக சிறப்பு பெற்ற கோயில் விருதாச்சலம் விருதகிரீஸ்வரர் கோயில். சிறப்பு பெற்ற கோயில், மிக சுற்றுலா தலம், மிக நன்மை வாய்ந்த கோயில். மூவாயிரம் ஆண்டு பழமை பெற்று பிரசித்தி பெற்ற கோயில். நாற்பத்தி எட்டு கல்வெட்டுகள் அடங்கியுள்ள கோயில். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம channel Sabari tourism nineteen ninety five.